Hi hello everyone. இன்றைக்கி வந்து ஒரு குர்த்தி நெக் டிசைன் தான் ஸ்டிச்சிங் பண்ணி காமிக்க போகிறேன் உங்ககிட்ட. ஸோ அதுக்கு வந்து கேன்வாஸ் பேப்பரில் வந்து நெக்கை வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து குர்த்தியோட மெயின் ஃபேப்ரிக்கில் நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணுறதை பார்க்கலாம். ஸோ சாரிங்க, இதோட ஸ்லோ வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி டெலீட் பண்ணேன்னு தெரில. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு முன்னாடியே நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து இதை அப்லோட் பண்ணியிருந்தேன் நான். ஸோ அந்த வீடியோ தான் டவுன்லோட் பண்ணி இதோட நான் ஆட் பண்ணிட்டேன் நான். அதனால் இப்போ நானே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கேன்வாஸு ஒய்டு வந்து பார்த்திங்கன்னா 3.5 கொடுத்துட்டு நெக் ஓப்பன் டெப்த்து வந்து 6.5 ஹைட் கொடுத்துக்கோங்க. ஹைட் கொடுத்துட்டு கீழே வந்து அந்த ட்ரையாங்கிள் லூப் மாதிரி கொடுக்க போகிறோம் இல்லையா? ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த 6.5ல் இருந்து கீழே 8 கொடுத்துக்கணும். 8 இல்லைன்னா ஒரு 8 இன்ச்சஸ் இல்லைன்னா 7.5 இன்ச்சஸ் நீங்கள் கொடுத்துட்டு ஒரு 1/4 இன்ச் டிஃப்ரெண்ட்டில் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அவ்வளோ போதும். நம்ம உள்ளே வந்து ஒரு பேட்ச் மாதிரி கொடுத்து அதிலிருந்து தான் ட்ரையாங்கிள் கொடுக்க போகிறோம். ஸோ இதோட நெக்கு ஓப்பன் ஹைட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மீடியம் எல் எக்ஸ்எல் சைஸ்க்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம குர்த்தியோட மெயின் ஃபேப்ரிக்கில் வச்சு அயன் பண்ணி சைடில் சுற்றிலும் ஸ்டிச்சிங் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நம்ம குர்த்தியோட சென்டர் லாட்ஜ் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அந்த இடத்துல நான் இப்போ பேர்ல் பின்ஸ் வச்சு குத்துன மாதிரி நீங்கள் குத்திட்டு நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. பிகினர்ஸ் வந்து நீங்கள் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸை ஸ்டிச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த பேட்டர்னு இல்லை, எந்த பேட்டர்ன் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க, ஒரு ப்ளவுஸு வந்து ஸ்டிச் பண்ணுறீங்க, என்ன ஸ்லீவ் வந்து டிசைன் பண்ணுறீங்க, எதுனாலுமே சரி கண்டிப்பாக வந்து பேர்ல் பின்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் பழகிக்கோங்க. அப்போ தான் வந்து ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும் நம்மளுக்கு, மூவ் ஆகாது, ஈஸியாக நம்மளால் தைக்க முடியும். தச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பின் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்கக்கூடிய கிளாத் எல்லாமே கட் பண்ணிவிட்டு, இப்போ நான் கட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த கட் பண்ணும்போது நீங்கள் தையலில் பற்றாமல் கட் பண்ணுங்கள், இல்லைன்னா வந்து பிரிஞ்சிட்டு வந்துடும் உங்களுக்கு. ஸோ அதனால் அந்த தையலை வந்து விட்டுட்டு அதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் நம்ம கட் பண்ணியிருக்கோம் இல்லையா கிளாத்தை, அந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு நீங்கள் அழகாக டேர்ன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக திருப்பி கொடுத்துரும். அந்த டேர்னிங்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக கட் கொடுத்துக்கோங்க. கீழேயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த லென்த்து நம்ம கொடுத்துருக்கோம் பார்த்திங்களா ஓப்பனை, ஸோ அந்த ஓப்பன் கிட்டேயுமே வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி வரும் இல்லையா, அந்த இடத்துலையும் ஒரு கட் கொடுத்திங்கன்னா அழகாக அந்த ஷேப் வந்து திரும்பி கொடுத்துரும் உங்களுக்கு. இப்போ அந்த கீழே வந்து நம்ம பேட்ச் கொடுக்க போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த பேட்ச் தான் இது. அதுக்கு வந்து ஒரு 4 இன்ச்சஸ் வித்துலேயும் லென்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9.5 இல்லைன்னா ஒரு 10.5 லென்த்து ப்ளஸ் வித்து வந்து ஒரு 4 இன்ச்சஸ் வித்தில் அதை வந்து டபுள் ஃபோல்ட் பண்ணி சைடில் வந்து தச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? சாரி, நான் அதை எடுக்க மறந்துட்டேன் நான். ஸோ அதனால தான் நான் இப்போ சொல்கிறேன். வித்து வந்து பார்த்திங்கன்னா 4 இன்ச்சஸ்ஸு, லென்த்து வந்து 10.5 இல்லைன்னா 10 கூட எடுத்துகிட்டு மேலேயும் கீழேயும் ஃபோல்ட் பண்ணி ரெண்டு பக்கமும் சைடில் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நான் பண்ண மாதிரி.
இப்போ அந்த நெக் லைன் வந்து திருப்பி இருக்கும் இல்லையா, அதை ஒட்டியே வந்து ஒரு படிமான தையல் போட்டதுக்கப்புறம் இப்போ நான் உள்ளே வந்து அந்த பேட்ச் ஒன்று லென்த்தி பேட்ச் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்ல, அதையும் சென்டரில் வச்சுட்டு இப்போ நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னா, அதாவது சிங்கிள் கைடு அளவுக்கு ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. அப்போ வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும், ரெடிமேட் ஃபினிஷிங் மாதிரி இருக்கும். அந்த தையல் வெளியே தெரிஞ்சாலுமே அந்தளவுக்கு அசிங்கமாக தெரியாது, நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த ட்ரையாங்கிள் பீஸ் வந்து உங்களுக்கு உங்களோட விருப்பம் தான், என்ன மாதிரி பெரிய பெரிய சைஸு வேணும்னாலும் சரி, சின்னதுனாலும் சரி, உங்களோட சைஸு நீங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம். 1.5 இன்ச்சஸ் தான் மினிமம் வைக்கணும். அப்போ தான் நம்ம ஃபோல்ட் பண்ணி அந்த ஷேப் வந்து கரெக்டாக நம்மளுக்கு தெரியும். ஸோ இல்லைன்னா 2 இன்ச்சஸ், 2 into 2 கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா 1.5 into 1.5, 1.5 1.5 கூட நீங்கள் எடுத்துகிட்டு அழகாக வந்து ஃபோல்ட் பண்ணி ட்ரையாங்கிள் ஷேப்பில் தச்சு வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் நம்ம சென்டரில் வந்து ஒரு பேட்ச் வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அந்த பேட்ச்லேயே 1 by 1 அப்படி நான் வந்து எப்படி அடுக்கி வைக்கிறேனோ அதே மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அந்த இடத்துல. ரொம்ப ஈஸி மெத்தட், ஆனால் லுக்கு வந்து உண்மையிலே சொல்கிறேன் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த நெக் ஓப்பன், இதோட ஹைட்டு, இது எல்லாமே வந்து நான் சொன்ன மாதிரி மீடியம், எல், எக்ஸல் எல்லாத்துக்குமே இந்த நெக்கோட ஹைட்டு, ஒய்டு எல்லாமே கரெக்டாக இருக்கும். நல்லா ஒய்டாக போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இப்போது டபுள் எக்ஸல்லாம் இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வேணால் நெக் வந்து நீங்கள் இறக்கிக்கலாம். ஸோ இது மீடியம், எல், எக்ஸலுக்குமே இது கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த இதோட அளவு. தச்சதுக்கப்புறம் இப்போ நான் ஸ்டிச் பண்ணுற மெத்தடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் சைடில் இருக்கக்கூடியது எல்லாத்தையும் வந்து நீங்கள் ட்ரிம் பண்ணி விட்ருங்க. ட்ரிம் பண்ணிவிட்டு இன்னொரு சைடு வந்து நம்ம ஓப்பனாக வச்சுருக்கோம் இல்லையா, அதை இது மேலே வச்சு கரெக்டாக இழுத்துறாதீங்க. மேலே இழுத்துறாமல் கரெக்டாக இந்த ரைட் சைடு இருக்கக்கூடிய நெக்குக்கும் இதுவும் ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்துட்டு ஒரு பின் பண்ணிவிட்டு கூட நீங்கள் அது மேலே ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து டபுள் ஸ்டிச்சஸ் கூட போட்டுக்கோங்க. ஸ்டிச்சஸ் வந்து தெரிஞ்சால் அந்தளவுக்கு அசிங்கமாக தெரியாது. ஸோ ஸ்ட்ராங்காக தான் இருக்கும் உங்களுக்கு. தச்சதுக்கப்புறம் பேக் சைடு வந்து ஃபினிஷிங் உண்மையிலே சூப்பராக இருக்கும், நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளே வந்து பேட்ச் கொடுத்துருந்தோம் இல்லையா, அதுக்கு கீழே கூட நீங்கள் என்னென்னா ஒரு ஃபோல்ட் பண்ணி ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா குட்டியாக ஓவர்லாக் போட்டுக்கலாம். ரொம்பவே நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேறு ஒரு ஸ்டிச்சிங் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து நான் அப்டேட் பண்ணுவேன். Cutting, stitching video, full video நான் போட கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னோடய சேனலில் போய் வீடியோஸஸ், ஷார்ட்ஸ் எல்லாமே போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். Thank you, bye.